அனுபவமாக பெற்றோம். இதை மனதில் நிலையாக பதித்துக் கொண்டு இனி வரும் காலங்களில் ஆசான் எங்கும் செல்லவில்லை, இங்குதான் இருக்கிறார். நாம் நேரில் பார்க்க முடியாவிட்டாலும் ஆசான் அவர்கள் நாம் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள், நமக்கு வேண்டிய விடைகளை தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்ற நம்பிக்கை நம்மிடம் இருந்தால் ஆசான் அழைத்த நேரத்தில் அப்பொழுதே வந்து நிற்பார். ஆகவே யாரும் எந்த ஒரு தொண்டரும் ஆசான் இங்கு இல்லை என்ற ஒரு நிலையிலே வரக்கூடாது. ஐயா நம்மோடு இருக்கிறார், நாம் பேசக்கூடிய பேச்சிலே இருக்கிறார், நாம் இருக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். நாம் என்ன செய்கிறோம் என்பதை ஐயா அவர்கள் நம்மை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார். இது நமக்கு ஏற்பட்ட அனுபவம். அந்த அனுபவத்தை இப்பொழுது நாம் மனதில் நிலையாக பதித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அன்பர்களுக்கு நாங்கள் வேண்டக்கூடிய ஒரே வேண்டுகோள், ஆசான் நம்மை விட்டு செல்லவில்லை, நம்மோடு இருக்கிறார். நாம் அழைத்த நேரத்தில் வருவார். நாம் கேட்டதெல்லாம் எப்படி இதுவரை நமக்கு செய்தார்களோ அதை விட பன்மடங்கு நமக்கு செய்வார்கள். இந்த நம்பிக்கையை ஒவ்வொருவரும் மனதிலே உறுதியாக வைத்துக் கொண்டு இப்பொழுது இருக்க நடத்தக்கூடிய இந்த பூஜையில் அனைவரும் மனதார ஆசான் கொடுத்த போற்றி தொகுப்பை மலேசிய அன்பர் திரு ராஜசேகர் ஐயா அவர்கள் நம்மிடத்து பூஜையை நடத்த இருக்கின்றார்கள். நாம் நாமத்தை சொல்லும் போது ஆசானுடைய திருவுருவத்தை இங்கு நம்ம கண்ணாலே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது இன்றைக்கு நமக்கு ஒரு சோதனையாக கூட வைத்துக் கொள்ளலாம். இதன் பிறகு ஆசானுடைய திருவுருவத்தை மனதிலே எண்ணிக்கொண்டு நாம் ஒவ்வொரு நாமத்தையும் சொல்ல இருக்கின்றோம். இன்றைக்கு ஆசானுடைய திருமுகத்தை பார்த்து கொண்டே ஒவ்வொருவரும் உணர்வுபூர்வமாக ஆசானுடைய நாமத்தையும் மற்றும் ஆசான் நமக்கு கொடுத்த போற்றி தொகுப்பில் உள்ள அனைத்து ஞானிகளின் நாமத்தையும் சொல்லி, ஆசான் நம்மிடையே இருக்கின்றார், எங்கும் செல்லவில்லை, நாம் கேட்ட நேரத்தில் கேட்ட இடத்தில் நாம் வேண்டுகின்ற விஷயங்களை அப்பொழுதே தருவார் என்ற உறுதியோட நிலையோடு இந்த பூஜையை அனைவரும் மனம் உவந்து உணர்வுபூர்வமாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அன்பர் திரு ராஜசேகர் ஐயா அவர்களை பூஜையை நடத்த அன்போடு அழைக்கிறேன்.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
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 ஓம் ஜோதியே நமோ நம.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவமாக்குவிக்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும்.
திருவடி ஞானம் சிறை மலம் மீட்கும்.
திருவடி ஞானம் சிறைமலம் மீட்கும்.
திருவடி ஞானமே தின் சித்தி முக்தியே.
திருவடி ஞானமே தின் சித்தி முக்தியே.
ஓம் சுப்பிரமணிய பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணிய பெருமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தியர் திருவடிகள் போற்றி.
அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அழுகணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் இடைக்காடர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி.
உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி.
ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்மையார் திருவடிகள் போற்றி.
கஞ்ச.